தமிழர்களின் பாரம்பரிய உணவு என்னன்னு கேட்டீங்கன்னா பழைய சோறு தாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. முன்தினம் வடித்த சோறை நீர் விட்டு அதில் தயிரை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்கும்ட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க. கிடைத்த முடிவுகளை பார்த்து மூக்கின் மேல விரலை வச்சுக்கிட்டு அவங்க சொன்னாங்களாம், தென்னிந்தியர்கள் மனிதர்களே அல்ல, அவங்கெல்லாம் தேவர்களாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க எவ்வளவு பெருமையா சொல்லியிருக்கிறாங்க வெளிநாட்டவர்கள் நம்ம இந்தியர்களை பார்த்து. ஏன்னா அவர்களின் பாரம்பரிய உணவான இந்த பழையதையும் தயிரையும் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது, வெள்ளை அணுக்கள் அதிகரிக்குது, உடல் சோர்வை போக்குது, உடம்புல இருக்கக்கூடிய அணு சிதைவுகளை தடுக்குது, உடல் சூட்டை தணிக்குது, வயிற்றில் இருக்கக்கூடிய பழைய கழிவுகளை சீக்கிரமாவே வெளியேற்றுது, உற்சாகமான மனநிலையை தருது இதெல்லாம் அப்படின்ட்டு பலவிதமான நன்மைகளை இவங்க பட்டியலிட்டுட்டே போயிருக்காங்க. இந்த ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவந்ததும் நம்மவர்கள் குப்பை உணவான பர்கரையும் பீட்சாவையும் பரோட்டாவையும் தேடி அலையிறது போலவே உலகமே பழைய சோறை தேடி அலைஞ்சு how to make palaya soru அப்படின்ட்டு அமெரிக்கர்கள் இந்திய நண்பர்களிடம் இணையதளத்துல கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. நட்சத்திர ஹோட்டல்கள்லாம் கூட பழைய சோறை புதிய நவீன உணவு பட்டியலில் சேர்த்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நம்மவர்கள் சளி பிடிக்கும், உடம்பு வெயிட் போட்டுரும் இதெல்லாம் சொல்லி பழையதை பழிச்சு தள்ளிட்டு வரும். அது பெரிய தப்புங்க. வெயில் காலங்களை மட்டுமல்ல, எல்லா நாட்களும் சாப்பிடுவதற்கேற்ற அருமையான உணவு தான் பழைய சோறு. சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய சாதத்துல சுமார் 1 மணி நேரம் கழிச்சு தேவையான அளவு தண்ணீரை ஊத்திக்கிட்டு மூடி வச்சுட்டு 6 முதல் 8 மணி நேரம் கழிச்சு திறந்து பார்த்தால் அமிர்தபானம் தயாரிக்க தேவையான முக்கிய பொருளான பழைய சோறு ரெடி ஆயிடுச்சு. இதுல தேவையான அளவு சாதத்தை ஒரு மண்சட்டியில எடுத்துட்டு அதோட தயிர் கலந்து சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், தேவைப்பட்ட பச்சை மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகாய் இதெல்லாம் கலந்து பிசைஞ்சு இந்த சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தா ஆஹா இதுதான் தேவாமிர்தம்ட்டு நீங்களே கண்டிப்பா சொல்லுவீங்க. இந்த உணவு முறையை வாரத்துல 3 நாட்கள் மட்டுமாவது கண்டிப்பா கடைபிடியுங்கள். பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்தவர்கள் தேவர்கள். அரிசி பானையில தேவாமிர்தம் எடுக்க கற்றுக் கொடுத்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். மறந்துடாதீங்க.